தோன்றிய உடனே மறைந்து போவதற்கு நீரில் எழுத்தும். இதுக்கு 3 உதாரணம் ஏன் சொன்ன? ஒன்று சொன்னால் போதுமில்ல. ஏங்க, தோன்றி நின்று மறைவதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் போதாதான்? ஏன் 3 சொன்னீங்க? அதுக்கு எழுதுறாரு பாருங்க, உரை எழுதுறாரு பாருங்க. தோன்றி நின்று தோன்றிய உடனே மறைந்து போவதற்கு நீரில் எழுத்தும், முடிவு பெறாமல் இடையிடையே மறைந்து போவதற்கு கனவும், ஒரு காரணம் காட்டி மறைந்து போவதற்கு பேய் தேரும் ஊமையாயின. இதுதான் சத்தியமான தொடர்களாக இருக்கு. நீங்கள் அப்படி வந்து அந்த வினாடியே மறைந்து போகுது சில விடயங்கள். சிலவற்றை பார்க்கும்போது இருந்து மறைந்து போகுது, சிலது ஏதே ஒரு காரணம் காட்டி போகுது. அது என்ன, ஏன் ஏதோ ஒரு லாரி இடிச்சிருச்சு, அவர் உசுறு போகணும், ஒரு காரணத்தை காட்டித்தானே கூட்டிகிட்டு போகணும், லாரி ஏன் போய் இடிக்கணும் இல்லைங்களா? அப்போ ஒரு காரணம் காட்டி போகுது இல்லையா? அதுபோல் புயல் வந்துருச்சு, அதனால் மழை வந்துச்சு, அதனால வெள்ளம் வந்துச்சு, வெள்ளம் வந்ததுனால ஊடெல்லாம் இடிஞ்சு போச்சு, காரெல்லாம் அடிச்சுட்டு போச்சுங்க. அப்போ என்ன காரணம்? மழை காரணம், புயல் காரணம். அப்போ அந்த அழிவை சொல்வதற்கு ஒன்ற காரணத்தை காட்டி, காரணம் காட்டி இல்லாது போதல். அந்த மாதிரி தான் நமக்கும். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணும்போது செய்ய செய்யவே மறைஞ்சு போயிடும். சிலவற்றை அப்படி போயிடும், சிலவற்றை என்ன பண்ணுவோம், ரெண்டாவது போல் இடையே முடிவு தெரியாமல் மறைஞ்சு போயிடும். மூணாவது ஒரு காரணம் காட்டி மறைஞ்சு போயிடும். அந்த காரணம் காட்டி மறைந்து போவது நிறைய இருக்குது. நம்ம புரிகிற மாதிரி வச்சுக்கலாம். நான் போனேன், கோயிலுக்கு போனேன், பூ கொண்டு கொடுத்தேன். அந்த வாங்கினவர் என்னை பார்த்து என்னமோ சொல்லிட்டார், இவர் இப்படி சொல்லிட்டாருங்க, இனிமேல் நான் பூ கொண்டு கொடுக்க மாட்டேன். அவருக்காவா பூ கொண்டு கொடுத்தோம்? சாமிக்கு தானே கொடுத்தோம். ஆனால் நமக்கு என்ன தெரியுமா, அவர் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே பூக்கா வாங்கினார், கையில் கொடுத்தா வாங்கலை, கீழே வையினார். ஏன் நான் கையில் கொடுத்தா வாங்க மாட்டார் அவர்? நான் ஏங்க இவர்கிட்ட ஒன்று பூ கொடுக்கணும், நான் இனிமேல் பூவே கட்டிட்டு வரலன்னு வந்துட்டேன். இப்போ நம்ம வெளியே போகிறதுக்கு ஏதோ ஒரு காரணம் வேணுமா இல்லையா? நீ செஞ்சது போதுன்னு சாமி முடிவு பண்ணிட்டார். அதனால் என்ன பண்ணார், ஒரு பொய் காரணத்தை காட்டுறாரு. உங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துக்குச்சு, வச்சுட்டு போயிட்டீங்க. இனிமேல் நான் ஏன் வரணும், ஏன் வைக்கணும், இனிமேல் கொண்டே வரலன்னு முடிவு பண்ணிட்டோம்ல. இதுதான். நீங்கள் ஒன்று ஒன்றையும் ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையாவது ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் எப்போ ஒன்றை விட்டு விலகுறீங்களோ அந்த இடத்த ஆராய்ந்து பாருங்கள், ஒன்றுத்துக்கும் இல்லாததை நினச்சி விட்டுட்டு வந்துருப்போம்.
அது தாய் தந்தையாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், ஏதேனும் ஒரு உறவாக இருக்கலாம், ஏதேனும் ஒன்றாக இருக்கலாம். ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் விலகுவதற்கு ஒரு காரணம் வேண்டும். அதை ஒன்றை ஏன் சிவம் அப்படித்தான் செய்யும். ஏன் நாம் செஞ்ச வினைக்கு காரணம் காட்டித்தான் பிரிச்சாகணும், அது வேறு வழி இல்லை. எனவே இவையெல்லாம் உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எவ்வளவுதான் கவனம் செலுத்துவது, வினை வழி அறிவு செல்லும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்வதற்கு இல்லை, பார்த்துக்கொள்ளுங்க.